ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தேங்காய் பால் சிக்கன் கிரேவி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. தேவையான பொருட்கள்: தேங்காய் பால், தனி மிளகாய் தூள் 2 டீஸ்பூன், தனியாத்தூள், ஜீரகத்தூள், கருவேப்பிலை ஒரு கொத்து, 2 பச்சை மிளகாய், பெரிய வெங்காயம், சிக்கன் 1/2 kg, தக்காளி, உப்பு. இப்போது ஒரு வடைச்சட்டி வச்சுட்டு அதில் 2 குழிக்கரண்டி நம்ம எண்ணெய் சேர்த்துக்க போகிறோம். எண்ணெய் காஞ்ச பிறகு ஒரு ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. சோம்பு நல்லா பொரிஞ்ச பிறகு நான் வந்து 3 பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அந்த பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. பெரிய வெங்காயத்தை நல்லா வதங்கட்டும். இப்போது ஒரு கொத்து கருவேப்பிலை, எடுத்து வச்சுருக்க பச்சை மிளகாயை நீல வாக்கில் கீறி சேர்த்துக்கலாம். நான் காரத்துக்கு 2 பச்சை மிளகாய் சேர்த்துருக்குறேங்க. நல்லா வதக்கி விடணும். இப்போ நல்லா வதங்கிருச்சுங்க. நான் 2 மீடியம் சைஸ் தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா வதக்குங்க. இப்போது கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. அடுத்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. தக்காளி வந்து நல்லா மசிஞ்சு வரணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விடுங்க. இப்போது ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேங்க. சேர்த்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கட்டுங்க. இப்போது நம்ம கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற 1/2 கிலோ சிக்கனை சேர்த்துக்கலாம்.
சிக்கனை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாங்க. சிக்கன் நல்லா மிக்ஸ் ஆகிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற 2 டீஸ்பூன் மல்லித்தூள், 1.5 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1/2 டீஸ்பூன் ஜீரகத்தூள், இதையெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விடலாங்க. மசாலாலாம் சிக்கனில் நல்லா சேர்ந்து வர மாதிரி நல்லா வதக்கி விடணும். நல்லா வதங்கணுங்க.
ம்.
இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா? நான் வந்து அரை மூடி தேங்காவை 2 இதாக பால் எடுத்து வச்சுருக்கேங்க. முதல் பால், ரெண்டாவது பால்னு. இப்போ நம்ம வந்து ரெண்டாவது பாலை சேர்த்துக்க போகிறோம். இந்த தேங்காய் பால்லையே இந்த சிக்கன் வேகும்போது தான் உங்களுக்கு அந்த கிரேவி டேஸ்ட்டு, அந்த சிக்கனில் தேங்காய் பாலோட டேஸ்ட்டு இது எல்லாமே இருக்கும் உங்களுக்கு. அதனால் ரெண்டாவது பால்லையே சிக்கனை வந்து நம்ம வேக வைக்கணும். நல்லா இந்த தேங்காய் பால்லையே சிக்கன் வந்து குக்காகி வரணுங்க. நல்லா ஒரு 20 நிமிஷம் மிதமான தீயில வந்து இந்த சிக்கன் வேகணும். இப்போ கிரேவிக்கு தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்துக்கலாங்க. நல்லா குக் ஆகிக்கட்டுங்க. ஒரு 5 மினிட்ஸ் வெயிட் பண்ணுங்கள். இப்போது நம்ம எடுத்து வச்சுருக்கிற முதல் தேங்காய் பாலை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். முதல் தேங்காய் பால் சேர்த்துட்டு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நீங்கள் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு குக்கானால் போதும். 3 நிமிஷம் குக்கானாலே போதுங்க. இப்போ மல்லி இலையை தூவி ஆஃப் பண்ணிடலாம். இது வந்து இடியாப்பம், இட்லி, தோசை, நான், சப்பாத்தி எல்லாத்துக்குமே காம்பினேஷன் சூப்பராக இருக்குங்க சைடிஷ்ஷு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை அமுக்க மறந்துடாதீங்க. Thank you friends.